விருத்தாச்சலம் அருகே மாத்தூர் வீராரெட்டி குப்பம் முத்தனகுப்பம் கிறிஸ்துவின மக்களுக்கு தனியாக ரேஷன் கடை கட்டித்தர வேண்டும் என பொதுமக்கள் குடும்ப அட்டைகளை கையில் ஏந்தியபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்து மாத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட வீராரெட்டி குப்பம் முத்தனகுப்பம் கிராமத்தில் ரேஷன் கடை அமைப்பதற்கும் குழந்தைகள் பயில்வதற்கு பள்ளிக்கூடம் அமைத்து தரவும் ஆலய மணி அடித்து மக்களும் ஒன்று திரண்டு கையில் ரேஷன் அட்டைகளை வைத்தபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
தமிழ்நாட்டை சார்ந்தவர் இல்லையா? இந்திய குடிமகன் இல்லையா? எங்கள் குரல் ஏறாதா? எங்களுக்கு அதிகாரி இல்லையா? எங்களுக்கு தலைவர்கள் இல்லையா? பனிரெண்டு ஆண்டுகளாக போராடுகிறோம். நீதி வேண்டும், நீதி வேண்டும். காலங்காலமாக போராடும் மக்களை அரசாங்கமே பிரிக்குது. நீ தனி, நான் தனி. நீ தனியா போ, நான் தனியா போ. நீ அங்க வாங்கிக்க, நீ இங்க வாங்கிக்க. சேரிக்காரன் எங்க கூட சேராத. ரேஷன் கடை தனியா கொடுக்குறீங்க, ஓட்டு போட எங்க போறது? ரேஷன் கடை தனியா கொடுக்குறீங்க, அங்கன்வாடிக்கு எங்க பிள்ளைங்க எப்படி போறது? ரேஷன் கடை தனியா கொடுக்க எங்களுக்கு பாதுகாப்பு, நீதி வேண்டும், நீதி வேண்டும். காடுகளை ஒப்படைக்கிறோம். அரசாங்கமே பனிரெண்டு ஆண்டு கால விடுது கோரிக்கைக்கு விடுதலை கொடு, விடுதலை கொடு. முன்னூத்தி இருபது ரேஷன் கார்டுகளை ஒப்படைக்கிறோம். தேவைப்பட்டால்.